நம்ம சில விஷயங்களை படிக்கும்போது இல்லை பார்க்கும்போதோ அதை மற்றவங்களோட ஷேர் பண்ணணும்னு தோணும் இல்லையா? அது போன்ற ஒரு பதிவு தான். நான் சமீபத்தில் பார்த்த பதிவு தான் உங்களோட ஷேர் பண்ணிக்கிறேன். பத்தொன்பது வயது மாணவன் அ அகமதாபாத் நகரில் ஒரு சாலை ஓரத்தில் ஒரு லாரியின் டயருக்குள் கை கைவிடப்பட்ட நிலையில் ஒரு ஒரு கவர், அந்த கவர் வந்து அசையிறதை பார்த்து அதுலேருந்து ஒரு குழந்தையின் கை வெளியில் இருக்கிறத பார்த்து அந்த கவருக்குள் ஒரு குழந்தை இருப்பதை புரிந்து கொண்டு அதை எடுத்து வெளியே கொண்டு வந்து பார்க்கும்போது அது ரொம்ப வந்து மோசமான நிலையில் இருந்தது. அதை தூக்கிக்கிட்டு அந்த பத்தொன்பது வயது மாணவன் ஓடுறான். ஹாஸ்பிட்டலுக்கு ஓடி அதை அட்மிட் பண்ணி அதை உயிர் பிழைக்க போராடி கொண்டிருந்த ஒரு பிஞ்சு குழந்தை அதை பார்க்குறான். வேறு வழி எதையும் யோசிக்காமல் நடுங்கும் கைகளால் அவனை தூக்கி கொண்டு அருகில் இருக்க மருத்துவமனைக்கு போனான் இல்லையா? அதை ஒப்படைத்து விட்டு உடனே வீட்டுக்கு போகல. அவன் அந்த குழந்தை, பிஞ்சு குழந்தை வந்து தன்னோட கையை அந்த பத்தொன்பது வயது மாணவனுடைய கையை இறுக்கமாக பட்டுக்கிட்டுச்சு.
அன்று அந்த குழந்தையை பரிசோதித்த டாக்டர்கள் பெரிய நம்பிக்கை எதுவும் தரவில்லை. ஏழு மாதம் கூட நிறைவடையாத அந்த குழந்தை மிகவும் பலவீனமான நிலையில் இருந்தது. உயிர் திரும்ப கிடைப்பது கடினம் அப்படின்னு டாக்டர் ஒரு நிலைக்கு வந்துட்டாங்க. அதனால் அவங்க போலீஸில் வந்து அந்த குழந்தையை பற்றி விஷயத்தை தெரிவித்தாங்க. டாக்டர்களோ, நாங்கள் போலீஸுக்கு விஷயத்தை தெரிவுபடுத்திட்டோம், நீங்கள் வீட்டுக்கு போகலான்னு சொல்லியும் அந்த மாணவனால் வீட்டுக்கு போக முடியல. அந்த குழந்தையை அங்கு விட்டு போக மனசு வரல. எல்லா தெய்வங்களையும் நினைத்து அந்த மருத்துவமனை வாசல்லையே வந்து அந்த பையன் காத்துட்ருக்கான். மெதுவாக அவன் உடல் நலம் தேற ஆரம்பிக்குது. அவனை வீட்டுக்கு அழைத்து செல்ல முடிவு செய்கிறான். அப்போது கூட இருந்தவங்க எல்லாம் அதை தடுக்கிறாங்க. உனக்கு பத்தொன்பது வயசு தான் ஆகுது, இது வந்து பெரிய பொறுப்பு, இவனை வந்து ஏதாவது அனாதை இல்லத்தில் வந்து ஒப்படைச்சிடலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஏன் உன்னுடைய எதிர்காலத்தை வீணாக்குற அப்படின்னு சொல்லும்போது, சட்டம் போலீஸ் என்று சொல்லி பலர் என்னை பயமுறுத்துகிறாங்க அப்படின்னு அந்த பையன் சொல்கிறான். ஆனால் அவனை கைவிட எனக்கு மனசு வரல. குழந்தையின் கண்கள் என்னிடம் ஏதோ சொல்ல விரும்புது அப்படின்னு அவன் சொல்கிறான். அவனை எடுத்துக்கிட்டு நான் வீட்டுக்கு வந்தேன். விஷயங்கள் எளிதாக இல்லை. ஏன்னா அவனுக்கு அப்பாவும் இல்லை, அம்மா மட்டும்தான். அவனுடைய உலகமே வந்து பார்த்திங்கன்னா அம்மா மட்டும்தான். இதற்கு மேலாக மரணத்தோடு போராடி கொண்டிருக்கும் ஒரு குழந்தையை எப்படி வளர்ப்பது என்பதே அம்மாவின் பயமும். அதனால் அவங்களும் வேணான்னு சொல்கிறாங்க. நமக்கு இவனை வளர்க்க முடியாது, திரும்ப கொண்டு போ என்று அம்மா ஒரு முதலில் உறுதியாக சொன்னாலும் பின்னாடி
அவன் தன்னுடைய அம்மாவோட காலை கட்டிட்டு அழறான். அம்மா ப்ளீஸ், இவனை நம்மால் கைவிட முடியாது, நாமே பார்த்து கொள்ளலாம் அப்படின்னு கெஞ்சுறான். இறுதியில் அம்மா அவனை தன் கைகளில் எடுத்தாங்க.
அந்த ஒரு நிமிடம் அம்மாவின் மனம் வந்து உருகி கண்கள் நனைய செய்தன. இனிமேல் இவன் நம்மோடு தான் இருப்பான் என்று அந்த அம்மா சம்மதிக்கிறாங்க. ஜூன் பதினாலு அவன் அந்த குழந்தை இந்த பத்தொன்பது வயது மாணவனுக்கு கிடைத்த நாள் இல்லையா? அந்த நாளை அவனுடைய பிறந்த நாளாக வச்சுக்கிறாங்க.
அவனுக்கு ஆரவ் என்ற ஒரு அழகான பெய பெயரும் வைக்கிறாங்க. இன்றைக்கி பார்த்திங்கன்னா அந்த குழந்தைக்கு இரண்டு வயது ஆயிடுச்சு. அன்று டாக்டர்கள் நம்பிக்கை இழந்த அந்த குழந்தை இன்று முழுமையான ஆரோக்கியத்துடன் இந்த பையன்கிட்ட இந்த அம்மா கிட்டேயும் வளருது. சகோதரர்களாக ஒரே வயிற்றில் பிறக்க வேண்டியதில்லை இல்லையா? சிலரை நாம் இதயத்தால் தேர்ந்தெடுப்பது தான். இது வந்து ஒரு நண்பருடைய பதிவு. இதுக்கெல்லாம் ஒரு பெரிய மனசு வேணும். சிலரிடம் பணம் இருக்கும், அதற்கு தகுந்த ஒரு மனசு இருக்காது. சிலரிடம் பணம் இருக்காது, அவங்களுடைய மனது முழுவதும் நல்ல மனசு இருக்கும். இது மனிதருக்கு மனிதர் வேறுபடும். இதை வந்து நாம் சந்தோஷமாகவே கொண்டாடலாமே. இது போன்ற ஈரம் உள்ளவர்களுக்கு இந்த உலகம் என்றுமே கை கொடுக்கும், கடவுளும் கை கொடுப்பார் என்று நம்புவோமாக.